வணக்கம். முக்கிய செய்திகள்.
வட்டாட்சியரை முற்றுகையிட்டு மீனவர்கள் போராட்டம். மீன் மார்க்கெட் அமைத்து தர கோரிக்கை. இரவு 1 மணிக்கு மேல் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு அனுமதி இல்லை. அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். சுனாமி நினைவு தினம். முதல்வர், அரசியல் கட்சியினர் அஞ்சலி. மரக்காணம் பகுதியில் புதிய மீன் மார்க்கெட் அமைக்க கோரி 5 மீனவ கிராம மக்கள் வட்டாட்சியரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மரக்காணம் பேரூராட்சியில் 5 மீனவர் கிராமங்கள் உள்ளது. இப்பகுதியில் நூற்றுக்கணக்கான மீனவர்கள் தினமும் கடலுக்கு சென்று மீன்பிடித்து வருகின்றனர். இவர்கள் பிடித்து வரும் மீன்களை மீனவ பெண்கள் மரக்காணத்தில் உள்ள மீன் மார்க்கெட்டில் தான் விற்பனை செய்ய வேண்டும். ஆனால் மரக்காணத்தில் தனியாக மீன் மார்க்கெட் இல்லை. இதனால் மீன் வியாபாரிகள் இங்குள்ள பயணியர் விடுதி சாலையில் ஓரம் அமர்ந்துதான் மீன் விற்பனை செய்ய வேண்டும். இதேபோல் மீன் விற்பனை செய்யும் இடத்தில் கழிவறை உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதியும் இல்லை. இதனால் மரக்காணம் பேரூராட்சியில் நவீன வசதிகளுடன் மீன் மார்க்கெட் அமைத்துக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி மீனவர்கள் சார்பில் மரக்காணம் வட்டாட்சியரை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry கடற்கரை சாலையில் புத்தாண்டை கொண்டாட இரவு 1 மணிக்கு மேல் அனுமதி இல்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாமல் புத்தாண்டுகளை கொண்டாட வேண்டும் எனவும் அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் 2024-25 ஆண்டு கல்வி ஆண்டு முதல் CBSE பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரும் கல்வி ஆண்டுக்கான நாட்காட்டியை சட்டப்பேரவையில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயம், puducherry 126 அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இது 1ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை இதில் அடங்கும் என்றார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தமிழ்நாடு பாடநூலை பின்பற்றி வருகிறோம் என்று தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், வருகின்ற 2024-25 ஆண்டு முதல் முழுமையாக 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அமல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். தமிழகம் போன்று புதுச்சேரியிலும் அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் சுடிதார் அணிவது குறித்து முதலமைச்சர் ரங்கசாமியுடன் பேசி முடிவு எடுக்கப்படும் என்றார். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இரவு 1 மணிக்கு மேல் கடற்கரையில் புத்தாண்டுகளை கொண்டாடக்கூடாது என்று தெரிவித்துள்ள அவர், சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் ஏற்படாத வண்ணம் புத்தாண்டுகளை பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட உள்ள ப்ரீபெய்டு மின் மீட்டர் திட்டத்தை எதிர்த்து போராட காங்கிரஸ் கட்சிக்கு தகுதி இல்லை. ஏனென்றால் நாராயணசாமி முதலமைச்சராக இருந்தபோதுதான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று விளக்கம் அளித்தார். புதுச்சேரியில் CBSE பாடத்திட்டம் அமல்படுத்தினாலும் தமிழ் கட்டாய பாடமாக இருக்கும் என்று குறிப்பிட்ட நமச்சிவாயம், ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது என்றார். சமூக நலத்துறை மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட சைக்கிள் தரமில்லாமல் இருக்கிறது என்று குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இதனை மறுபரிசீலனை செய்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
வருகின்ற கல்வியாண்டிலே 24-25 கல்வியாண்டிலே 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் CBSE பாடத்திட்டமாக மாற்றப்பட்டு வருங்காலங்களிலே ஒன்றாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலும் முழுமையான CBSE பாடத்திட்டங்கள் அனைத்து வகுப்புகளும் CBSE பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே நடைபெற இருக்கின்றது. அதற்கான இந்த அகாடமிக் காலண்டர் என்று சொல்லக்கூடிய அந்த வருடத்திற்கான அந்த நாட்காட்டியானது இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இப்போ நியூ இயரை பொறுத்த வரைக்கும் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மிக விரிவான முறையில் நம்முடைய காவல்துறையானது செய்திருக்கின்றது. 1 மணிக்கு மேலே நம்முடைய நியூ இயர் கொண்டாட்டங்களை நம்முடைய பீச் ரோட்டெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு ஆலோசனையாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் நடைமுறையில் பின்பற்றி நம்முடைய வருகின்ற சுற்றுலா பயணிகள் அந்த நியூ இயர் கொண்டாட்டத்தை சிறப்பான முறையிலே கொண்டாட வேண்டும், அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசுடைய எண்ணம்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற 19ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தின நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று சுனாமியால் உயிர் நீத்தவர்களுக்கு கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை சார்பில் 19ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் புதுச்சேரி கடற்கரையில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சுனாமி பேரலையால் உயிர் நீத்தவர்கள் நினைவாக கடலில் பால் ஊற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பாஜக சார்பில் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை செயலகம் அருகே அஞ்சலி செலுத்தினார். அதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, வைத்தியநாதன் MLA உட்பட மீனவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் சுனாமியால் உயிர் நீத்தவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் புதுச்சேரியில் உள்ள 18 மீனவ கிராமங்களிலும் மீனவ பஞ்சாயத்து மற்றும் மீனவ அமைப்புகள் சார்பிலும் சுனாமியால் இறந்தவர்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. சுனாமி நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரியில் மீனவர்கள் யாரும் இன்று கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. அவர்களது படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
கொஞ்சம் போடணும், ஊத்துனா. ஏன் இதெல்லாம் பார்த்து அடுக்குது. என்னாச்சு? ஓகே. என்ன என்ன பூ குண்ணா.
புதுச்சேரி மூலக்குளம் அருகே கத்தியை காட்டி பொதுமக்களை மிரட்டிய இருவரை ரெட்டியார்பாளையம் போலீசார் கைது செய்தனர். Puducherry Moolakulam J J Nagar railway gate அருகே நேற்று இரவு இரு வாலிபர்கள் மது போதையில் கத்தியை காட்டி பொதுமக்களை மிரட்டினர். இதுகுறித்து தகவல் அறிந்த ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கத்தியுடன் நின்றிருந்த 2 பேரை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். விசாரணையில் பூமியான்பேட் பாவாணர் நகரை சேர்ந்த ராஜேஷ், முத்திரையர்பாளையம் பஜனை மடம் வீதியை சேர்ந்த ஜான் பீட்டர் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து 2 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து இரு கத்திகளை பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மின்சாரத்துறையில் தனியார் மையத்தின் மூலம் பொருத்தக்கூடிய ஸ்மார்ட் மீட்டரை தடை செய்ய கோரியும் விலைவாசி உயர்வை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மங்கலம் தொகுதி கோட்டைமேடு 4 முனை சந்திப்பில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி சார்பாக ஏழை விவசாயிகளை, அப்பாவி பொதுமக்களை பெரிதும் பாதிக்கக்கூடிய மின்சாரத்துறையில் தனியார் மையத்தின் மூலம் பொருத்தக்கூடிய ஸ்மார்ட் மீட்டரை தடை செய்ய கோரியும் கட்டுக்கடங்காத விலைவாசி உயர்வை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மங்கலம் தொகுதி கோட்டைமேடு 4 முனை சந்திப்பில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளரும் மங்கலம் தொகுதியின் பொறுப்பாளருமான ரகுபதி தலைமை தாங்கினார். புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மங்கலம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் விநாயகர் முதலியார், வீரமுத்து, புதுச்சேரி மாநில சேவா தள பிரிவின் தலைவர் குணசேகரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜன் மாநில செயலாளர் வேலு, காங்கிரஸ் பேரியக்கத்தின் மேற்கு மாவட்ட நிர்வாக பொதுச் செயலாளர் ரவி, செயலாளர் ராஜசேகர், மங்கலம் தொகுதி மகிளா காங்கிரஸ் தலைவி சித்ரா, ஆதிதிராவிடர் நலப்பிரிவின் சிறப்பு அழைப்பாளர் பொன்னுரங்கம், அமைப்பு சாரா பிரிவின் மாநில செயலாளர் தக்ஷணா, இளைஞர் காங்கிரசினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் பிரதீப், பாலா, மங்கலம் தொகுதியின் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சரண், தொகுதி மக்கள் மற்றும் பலர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சுனாமி நினைவு தினத்தையொட்டி வீராம்பட்டினம் சுனாமி நினைவிடத்தில் அதிமுக சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. சுனாமி நினைவு தினத்தையொட்டி வீராம்பட்டினத்தில் அமைந்துள்ள சுனாமி நினைவஞ்சலி இடத்தில் அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துணை செயலாளர் ஜெயசேரன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பாண்டுரங்கன், துணை செயலாளர் சுந்தரமூர்த்தி, மீனவர் அணி துணை செயலாளர் சக்திவேல், தொகுதி அவைத் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதி செங்கேனி, தொகுதி பொறுப்பாளர்கள் கோவிந்தராஜ், அன்பு, முருகன், சுதர்சன், கோபி, ரவி, ஹேமச்சந்திரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நண்பருக்கு மது வாங்கி கொடுத்து அவரது மனைவிக்கு தொல்லை கொடுத்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். தவளக்குப்பம் அடுத்த புதுக்குப்பம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் விக்னேஷ். தவளக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த 26 வயது வாலிபருடன் நட்பாக நெருங்கி பழகி வந்தார். அந்த வாலிபர் தனது வீட்டுக்கு விக்னேஷை அழைத்து சென்று தனது மனைவியிடம் அறிமுகம் செய்து வைத்தார். அதன் பின்னர் இருவரும் சேர்ந்து அடிக்கடி ஒன்றாக மது அருந்தி வந்தனர். இந்த நிலையில் விக்னேஷ் ஒரு கட்டத்தில் தனது நண்பருக்கு அதிக மது வாங்கி கொடுத்து சுயநினைவு இல்லாமல் அவரை அங்கேயே படுக்க வைத்து விட்டார். அதன் பின் தனது நண்பரின் வீட்டுக்கு சென்று நண்பரின் மனைவியை பல மாதங்களாக தொந்தரவு செய்து வந்தார். இதுகுறித்து அப்பெண் கணவரிடம் கூறி தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் விக்னேஷை கைது செய்தனர். வில்லியனூர் காங்கிரஸ் கட்சி சார்பாக தட்டாஞ்சாவடி பகுதியில் மின்துறையை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வில்லியனூர் காங்கிரஸ் கட்சி சார்பாக விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய, ஏழை நடுத்தர மக்களை பாதிக்கக்கூடிய, வணிகர்களை முடக்கக்கூடிய ஸ்மார்ட் மீட்டரை தடை செய்ய வேண்டி மின்துறையை கண்டித்து தட்டாஞ்சாவடி மின்துறை அலுவலகம் நுழைவு வாயிலில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறுபான்மைத்துறை தலைவர் முகமது ஹசன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, மாநில செயலாளர் சிவாஜி, மாநில சிறப்பு அழைப்பாளர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வட்டார காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் முருகையன், SC பிரிவு தலைவர் கனகசுப்புரையன், சிறப்பு அழைப்பாளர்கள் ஜான் பாஷா, சையது அலி, உபைதுர் ரஹ்மான், அற்புதராஜ், மகளிர் அணி தலைவி ரீட்டா, துணைத் தலைவி சாவிரா, ராணி, கலைமணி, தொகுதி நிர்வாகிகள் ராமன், மாரியப்பன், அன்வர், அத்தாதுல்லா, நானா ஜாகிர், ராஜவேலு, சந்திரன், ரமலத் நிஷா மற்றும் நிர்வாகிகள் மற்றும் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
போராட்டம் தடை செய், தடை செய், ஸ்மார்ட் மீட்டர் தடை செய். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, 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 ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
புதுச்சேரியில் வீட்டின் பூட்டை உடைத்து 25 சவரன் நகைகளை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை முல்லை நகர் 2வது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் மணிகண்டன். கடந்த 16ஆம் தேதி இவரது வீட்டில் இருந்த பீரோவை உடைத்து 25 சவரன் தங்க நகை மற்றும் ரூபாய் 15,000 மர்ம நபர் திருடி சென்றார். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கம் மீனாட்சிபுரத்தை சேர்ந்த பாலசுப்ரமணியன் மகன் கார்த்திகேயன் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் மீனாட்சிபுரம் சென்று கார்த்திகேயனை கைது செய்து puducherry அழைத்து வந்தனர். ஊரப்பாக்கம் மற்றும் தாம்பரம் ஆகிய இடங்களில் அடகு வைத்த நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் கார்த்திகேயனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். வில்லியனூர் மாவட்டம் பாஜக சார்பாக முன்னாள் பாரத பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாயின் 99வது பிறந்தநாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. பாரத் ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் பிறந்த தினத்தை தேசிய நல்லாட்சி தினமாக புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சிறப்பாக கொண்டாடி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் மாவட்டத்தின் சார்பாக கோபால்சாமி நாயக்கர் மண்டபம் எதிரில் அடல் பிஹாரி வாஜ்பாயின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மலர் தூவி இனிப்புகள் வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் எஸ். ஆனந்தரன் தலைமையில் தாங்கினார். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் கர்ணன் மற்றும் ஆனந்த பாஸ்கரன் முன்னிலை வகித்தார். இதில் மாநில விவசாய துணைத் தலைவர் எம்.எஸ். பெருமாள், மூத்த நிர்வாகி ஆர்.எஸ். கண்ணன், மாவட்ட செயலாளர் சுரேஷ் பிரகாஷ், திருநாவுக்கரசு, இளைஞரணி மாவட்ட தலைவர் விக்கி, மங்கலம் தொகுதி பொதுச் செயலாளர் செந்தில்குமரன், ஊசுடு தொகுதி பொதுச் செயலாளர் கலையரசன், பச்சையப்பன், பன்னீர்செல்வம், கார்த்திகேயன், சிவக்குமார் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கதிர்காமம் பகுதியில் உள்ள கேக் விழா சார்பில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து பொதுமக்களுக்கு கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் மக்களின் பேராதரவு பெற்ற கேக் வில்லா கடை உள்ளது. இதனிடையே கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கடையில் கிறிஸ்துமஸ் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கடையின் உரிமையாளர் நந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் கேக் வெட்டப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கி நந்தகுமார் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு தேவாலயங்களுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து பொதுமக்களுக்கு கேக் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விமல், ஆனந்த்ராஜ், ஆதவா, கிறிஸ்டோபர் மற்றும் கடை ஊழியர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை பகுதியில் ரூபாய் 35 லட்சம் மதிப்பில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை பகுதியில் ரூபாய் 35 லட்சம் செலவில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதி எம்எல்ஏ நேரு பங்கேற்று பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் வாசு, இளநிலை பொறியாளர் வெங்கடேசன் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ கன்னிமூல கணபதி ஐயப்ப யோகத்தின் 39ஆம் ஆண்டு சபரிமலை யாத்திரை மற்றும் 12ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வில்லியனூர் பிராமணாள் வீதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் வழிகாட்டுதல் படி செயல்படும் ஸ்ரீ கன்னிமூல கணபதி ஐயப்ப யோகத்தின் 39ஆம் ஆண்டு சபரிமலை யாத்திரை மற்றும் 12ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வில்லியனூர் பிராமணாள் வீதியில் நடைபெற்றது. காலை 11 மணி அளவில் ஐயப்ப விக்கிரகத்திற்கு பல்வித வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மதியம் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மாலை நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் இசை வாத்தியங்கள் முழங்க சிறுவர் சிறுமியர் பெண்கள் என ஏராளமானோர் கையில் விளக்கு தட்டுடன் தீபம் ஏந்தி வர ஐயப்பன் வண்ணமலர் மாலைகள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வான வேடிக்கைகளுடன் 4 மாட வீதிகளிலும் வலம் வந்து அருள் பாலித்தார். பின்னர் சரண கோஷங்கள் முழங்க மகா தீபாராதனைக்கு பின் ஹரிவராசனம் பாடல் பாடப்பட்டது. பூஜையை குருசாமிகள் நடராஜன், கிரி ஐயர், சீனிவாசன், ரமேஷ், கணேஷ், நாகமுத்து, நந்தா மற்றும் சதீஷ், பிரதீப் குருக்கள் ஆகியோர் முன்னின்று நடத்தினர். இப்பூஜையில் புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், பெண்கள், ஆன்மீக அன்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஐயனின் அருளை பெற்றனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ கன்னிமூல கணபதி ஐயப்ப யோகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். மின் கட்டண உயர்வுக்கு பொறுப்பேற்று முதல்வர் ரங்கசாமி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என முன்னாள் எம்எல்ஏ வையாபுரி மணிகண்டன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் மீண்டும் மின் கட்டண உயர்வை மக்கள் மீது திணித்துள்ளனர். இதனால் ஏழை மக்கள் மாத பட்ஜெட்டில் ரூபாய் 500 முதல் 2000 வரை கூடுதல் சுமை ஏற்படும். மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டத்திற்கு சர்வதேச அளவில் டெண்டர் வைக்காமல் அவர் விரும்பும் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கும்படி தலைமை செயலரை நிர்பந்தம் செய்து வருகிறார். முதல்வரால் ஏன் மக்கள் பாதிக்கப்படும் மின் கட்டண உயர்வை தடுத்து நிறுத்த முடியவில்லை? இந்த மின் கட்டண உயர்வுக்கும் அரசு அதிகாரிகள் தான் காரணம் என அவர் பழி போட்டாலும் ஆச்சரியமில்லை. முதல்வர் மின் கட்டண உயர்வை உடனடியாக ரத்து செய்யாவிட்டால் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
வட்டாட்சியரை முற்றுகையிட்டு மீனவர்கள் போராட்டம், மீன் மார்க்கெட் அமைத்து தர கோரிக்கை. இரவு 1 மணிக்கு மேல் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு அனுமதி இல்லை, அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். சுனாமி நினைவு தினம், முதல்வர், அரசியல் கட்சியினர் அஞ்சலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.